கம்மிங் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க க்ளீன் போல்டாகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோமோவை நான் உண்மையை என்ஜாய் பண்ணேன். ஃபஸ்ட் டே சீனில் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே ஒன்றா கூடியிருக்காங்க. வழக்கம் போல் வட்டமேசை மாநாடு போட்டுட்ருக்கா. நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, போய் உங்கள் அக்காவை கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல ரேவதியும் அந்த இடத்துக்கு வந்துட்டு வர்றாங்க. அப்போ வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன முடிவெடுத்திருக்க சொல்லு அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்பி தான் நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன். நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி சொல்லு, என்கிட்ட எதனாலும் ஓப்பனாக பேசு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தியை வந்துட்டு பார்க்குறாங்க ரேவதி. அப்போது தெரிஞ்சு போச்சு நம்ம கார்த்தி தான் வந்துட்டு மாஸ்டர் பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரேவதி பார்த்து கார்த்தி வந்துட்டு நடத்து அப்படின்ற மாதிரி தலையால் அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தலையையும் கண்ணையும் ஆட்டி செய்து கொடுக்க ரேவதி வந்துட்டு அம்மா எனக்கு கல்யாணத்துக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த அம்மாவை நீ சந்தோஷப்படுத்திட்ட, கண்டிப்பாக எனக்கு தெரியும் நீ என்னோட மக, என் பேச்சுக்கு மறுவார்த்தை பேச மாட்டேன்னு தெரியும், என்னோட விருப்பம் தான் உன்னோட விருப்பம்னு தெரியும், எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதுக்கான வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அதுங்களே டக்குன்னு குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி ஒரு கேட்டை போட்டுடுறாங்க ரேவதி. ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குமா அப்படின்னு சொல்ல டக்குன்னு சாமுண்டீஸ்வரி அவங்க எந்திரிச்சிடுறாங்க சேர்ல இருந்து. சொல்லுமா, உனக்காக நான் என்ன வேணால் செய்ய தயாராக இருக்கேன், சொல்லு, இந்த அம்மாவே நீ சந்தோஷப்படுத்திருக்க, உனக்காக நான் செய்ய மாட்டேனா, என்ன பண்ணணும் உனக்காக, எதனால பண்ணுற அப்படின்னு சொல்ல நம்ம அப்பாவை அவங்களோட சொந்த ஊருக்கு அமுச்சு விட்டு அவங்களோட அம்மா அப்பாவை நீங்கள் பார்க்க வைக்கணும், பேச வைக்கணும், அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றத சொல்லிட்டு இதுதான் என்னோட கண்டிஷன், இதை மட்டும் நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், வேறு எந்த ஒரு தடையுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுற கார்த்தி வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை பார்த்து சிரிக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு அதிர்ச்சி தாங்க முடியல, அப்படியே வந்து எந்திரிச்சு முறைச்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் நம்ம ரேவதியோட அப்பா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அந்த மனுஷன் சிரிக்கிறத பார்க்க அழகாக இருக்குப்பா அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா எப்போவுமே சோகமாக அவர் பாட்டுக்கு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பார். இந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் அவர் அழகாக சிரித்தார். அடுத்து வந்துட்டு சந்திரா பேச ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி என்ன பேசிகிட்டு இருக்க நீ, அக்காவே ஏற்று பேசிகிட்டு இருக்க, அக்காவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல, அக்காவோட வாழ்க்கையில் என்ன நடந்திருக்குன்னு தெரியும்ல, அதெல்லாம் மீறி இவரை அங்கே அமுச்சு விட சொல்கிறியா நீ அப்படின்னு சொல்ல என்னோட முடிவு இதுதான், இதெல்லாம் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் அவங்க சிஸ்டர்ஸ் சொல்கிறாங்க, அக்கா அம்மாவை ஏன்க்கா வந்துட்டு கோவப்படுத்துகிற, ப்ளீஸ்க்கா ஒத்துக்கோக்கா, இதுதான் நடக்காதுன்னு தெரியும்ல, வேணாங்க்கா அம்மாவை கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் யாரும் பேச வேணாம், அம்மாவை நானும் தானே பேசிகிட்டு இருக்கோம், என்னோட முடிவை வந்துட்டு அம்மா கேட்டாங்க, என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி அவங்க அமைதியாகவே தான் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களால எதுவுமே வந்துட்டு பேச முடியல. என்ன பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்து கத்துறாங்க சாமுண்டீஸ்வரி அவங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அமைதியாயிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அடுத்து என்னடா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வில்லன் லுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க ரேவதியும் கார்த்தி வந்துட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட திட்டம் தான் இது அப்படின்ற மாதிரி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.
இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்துட்டு முன்ன விடவே ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சில பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கு பாசிட்டிவாக பண்ணுற 2-3 பேர் போய் வந்துட்டு ஒரே சண்டை கமெண்ட்ஸில் மாற்றி மாற்றி, ஏன் ஏன் இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, ஏன் அத்தனை பேர் பாசிட்டிவாக பண்ணுறாங்கல்ல, பாசிட்டிவ் எடுத்துக்கோங்க, நெகட்டிவ் வைப்பை ஏன் கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரியே தான் ஃபீல் ஆகுது. நமக்கு விருப்பப்பட்டால் பார்க்குறோம், இல்லைன்னா பார்க்க வேணாம். நான் வந்துட்டு கேடி ஃபஸ்ட்டில் சொன்னதே தான், எந்த சீரியல்லையும் வந்துட்டு அதிகமாக நம்ம தலையை நுழைச்சிக்கிட்டு ரொம்ப வந்துட்டு பர்சனலாக கொண்டு போய்க்க வேணாம். இனி சீரியலை சீரியலாக பார்த்தோன்னா அந்த அரை மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலையை பார்க்க போயிடணும். நமக்கே 1000 பிரச்சனை இருக்கும்போது நீ ஏன் வந்துட்டு தப்பாக போட்ட அப்படின்னு அடுத்தவங்களை போய் கேள்வி கேட்டுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த ஆக்டர்ஸே வந்துட்டு இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பேமெண்ட் வாங்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம தான் வந்துட்டு நீ அவங்கள பற்றி இப்படி போட்ட, நான் அவங்கள பற்றி இப்படி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி தேவையில்லாத சண்டைன்னு தோணுது. எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களும் ஆக்டர்ஸ் தானே, நம்மள மாதிரி மனுஷங்க தானே. நான் சொல்கிறது சரின்னு சொன்னால் நீங்களும் கமெண்ட்.